வணக்கம். இந்த சீசனில் நம்ம மாடி தோட்டத்துலேயோ அல்லது வீட்டு தோட்டத்துலேயோ நிறைய மல்லிகை பூக்கள் நமக்கு கிடச்சிருங்க. நீங்கள் ஏற்கனவே வைத்து கொண்டிருக்கின்ற செடியாக இருந்தால் நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்கோம். புதிதாக வைக்கக்கூடிய செடியாக இருந்தால் குறைவாக பூக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் அடுத்தடுத்து அந்த செடியை சீசனில் கட் பண்ணிவிட்டு வளர்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக அதிகமான பூக்களை உங்களுக்கு கொடுத்துருங்க. ஒவ்வொரு வருஷமுமே நாங்கள் இதை பராமரிச்சிட்ருக்கோம். தொடர்ந்து 5 வருடங்களாக இந்த செடிகள் இருக்குது. சீசன் முடிந்த பிறகு இதை தனியே வைத்து பராமரிச்சுக்குவோம். சீசன் துவக்கத்திலேயே ஒரு மாதத்திற்கு முன்பாக கட் பண்ணி உரம் கொடுத்தோன்னா, மண் மாற்றினா இப்போ பார்க்குற மாதிரியாக ஒவ்வொரு சீசன்லேயும் நமக்கு பூக்கள் கிடச்சிரும். அது மட்டும் போதாதுங்க, நம்ம உரங்களாக ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது பஞ்சகவ்யா, மீன் அமிலம், கடலை பிண்ணாக்கு கரைசல் இவற்றை உரமாக கொடுக்கணும். இப்படி நாங்கள் கொடுக்கறதுனால இந்த செடியில் எவ்வளோ அழகாக நிறைய பூக்கள் இருக்குது பாருங்கள். இருவாட்சி மல்லி சின்ன செடியாக இருந்தாலும் இந்த இருவாட்சி நிறைய பூக்கக்கூடிய தன்மையுடையது. நீங்களும் இந்த செடியை வளர்க்கலாம், நிறைய பூக்களை எடுக்கலாம். இது அடுக்கு மல்லி, நிறைய பூக்களை கொடுத்துரும். ரோஜா மல்லி இருக்குது. இப்படி பல வகையான மல்லிகள் எங்கள் வீட்டில் இருக்குது. தொடர் பராமரிப்பில் நம்ம நிறைய பூக்களை தினம் தினமுமே எடுக்கலாம். சீசனில் அந்தந்த சீசனில் நம்ம அந்தந்த பூக்களை நாம் வளர்த்து வெளியில் கடையிலேருந்து வாங்காமல் நம்ம வீட்டு தோட்டத்திலேருந்தே நாம் எடுத்துக்கணுங்க. நமக்கு அது சந்தோஷமும் கூட. நம்ம வீட்டு பூக்களை நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு வைக்கும் பொழுது, நாம் வைத்து கொள்ளும் பொழுது நமக்கு ஒரு அலாதி சந்தோஷமாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நான் என்ன உரம் கொடுக்கலான்றத உங்களுக்கு வீடியோவாக கொடுக்க போகிறேன். நீங்கள் எந்த உரம் வேண்டுமானாலும் இந்த மல்லி செடிக்கு கொடுக்கலாம். ஏன்னா இதை நாம் உணவுக்கு பயன்படுத்த போகிறதில்ல. உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய காய்கறி செடிகளுக்கு நாம் இன்ஆர்கானிக் பயன்படுத்தக்கூடாது, ஆர்கானிக் மட்டுமே பயன்படுத்தணும். ஆனால் இந்த செடிகளுக்கு நாம் இன்ஆர்கானிக் பயன்படுத்தலாம். அந்த வகையில் NPK ஃபெர்டிலைசரை இன்று நாம் பயன்படுத்த போகிறோம். உரக்கடையில் NPK all 19ன்னு நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ஃபெர்டிலைசரில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இவை மூன்றுமே ஈக்குவலாக இருக்கிறதுனால செடியின் வளர்ச்சிக்கும் பூக்களின் தன்மைக்கும் அதிக பூக்களுக்கும் இந்த உரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
இதை 10 நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் கொடுக்கலாம். அந்த வகையில் நான் இன்று எல்லா செடிகளுக்குமே இந்த உரத்தை கொடுக்க போகிறேங்க. 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்துக்கோங்க. நீங்கள் 1 கிலோ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாட்கள் வரும். இப்படி நாம் ஒரு 15 லிட்டர் பக்கெட்டில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிடுறோம். 15 கிராம் NPK ஃபெர்டிலைசரை இதில் கலந்துடுறோம். கலந்துட்டு எல்லா செடிகளுக்குமே நீங்கள் இப்போ பார்க்குறது தாங்க NPK all 19. எல்லா செடிகளுக்குமே அரை லிட்டர் வீதம் கொடுத்துருங்க. பெரிய செடியாக இருந்தால் 1 லிட்டர் கூட நீங்கள் கொடுக்கலாம். செடி வேகமாக வளரவும் அதிக பூக்களை கொடுக்கவும் செழிப்பான இலைகள் பசுமையாக இருக்கவும் எல்லா விதத்துலேயுமே இந்த உரம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த உரத்தை நீங்கள் ரோஜா செடிக்கு கூட பயன்படுத்தலாம். எல்லா வகை பூச்செடிகளுக்கும் பயன்படுத்தலாம். NPK all 19ன்னு சொல்லக்கூடிய உரத்தை இப்படி தனியே ஒரு கலந்து இப்போ 15 லிட்டர் தண்ணியில் கலந்துடுறோம். இப்படி கலந்து எல்லா செடிகளுக்குமே நம்ம கொடுத்துடலாம். கொடுத்த ஒரு வாரத்திலே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். களை செடிகள் இருந்தால் எடுத்துருங்க. களை செடிகளுக்கு தேவையில்லாமல் நாம் உரம் கொடுத்த மாதிரி ஆகிடும். அதை எடுத்துட்டு எல்லா செடிகளுக்குமே ஊற்றி கொடுத்துருங்க. ரொம்ப அருமையான ஃபெர்டிலைசருங்க. எல்லா வித பூச்செடிகளுக்கும் கொடுக்கலாம். இப்போ மல்லிப்பூ சீசன்றதுனால நான் மல்லிச்செடிகளுக்கு இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கீரை வகைகளுக்கு நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது உணவுக்கு பயன்படுத்தக்கூடியது. அதுக்கு நம்ம ஆர்கானிக் உரத்தை தனியாக கொடுத்துக்கலாம். இப்போது ரோஜா மல்லி, அடுக்கு மல்லி, மதுரை மல்லி, ஜாதி மல்லி, பச்சை முல்லை, சாதாரண முல்லை எல்லா வித செடிகளுக்கும் கொடுத்தாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த உரத்தை முயற்சி செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.